ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஐ அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நிலா அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அவங்களே தனியாக போயிட்டு தனியாக வரணும் சுயமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு முடிவெடுத்து யாரையும் வேணாம் துணைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வராங்க. திரும்பவும் போகும்போது பல்லவனுடைய அம்மாவை நேற்று பார்த்த மாதிரி இன்றைக்கும் எங்கேயாச்சும் வெளியில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே போகிறாங்க. நாம தான் நேற்று பார்த்தோம்ல, அவங்க நம்மளை இடிச்சிட்டு கிராஸ் பண்ணி போனாங்க. ஆனால் அங்கிள் கிட்ட கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு. கண்டிப்பாக அவங்க சென்னையில் தான் இருக்காங்க, அவங்கள தான் நான் நேற்று பார்த்தேன் அப்படின்னு நிலா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டே எல்லா இடங்கள்லையும் பார்த்துக்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய்கிட்டு இருக்காங்க வேலைக்கு. என்ன நீ யாரை தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்டுக்கிட்டே வராங்க. ஒன்றும் இல்லை பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீ, சரி பாய் அண்ணி, எனக்கு காலேஜ் வந்துருச்சு, நீங்கள் போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வாங்க அண்ணி, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பல்லவா நீ பார்த்து காலேஜுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நிலா வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. நிலா ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறமா இங்கே சோழன், சேரன், பாண்டியன் இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே சேரன் வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க, டி அந்த பொண்ணு நிலா இனிமேல் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா, நாம் வந்துட்டு அமைதியாகவே இருக்கோமே, பாத்ரூம் கட்டுறோன்னு முடிவு பண்ணோமே, அது கட்டுற தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நல்லா வேணாண்ணே, ஞாபகம் பண்ண, இது நிலாவோடைய அப்பா பண்ண பிரச்சனையில் அதை மறந்தே மறந்துட்டோம் சுத்தமாக. ஏங்க அண்ணன் முக்கியமாக முதல்ல இப்போ நம்ம ஒரு பாத்ரூம் கட்டியே ஆகணுண்ணே, நானுமே பாருங்கள் அதை மறந்துட்டேன், நீ என்னென்ன கட்டுறதா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரே வாரத்தில் இல்லை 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 போனால் போகட்டும், சரி ஒரே 10 நாளில் இன்னும் ஒரு 10 நாள்ல பாத்ரூம் கட்டணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கட்டிடுவில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நீ முதல்ல சொன்ன மாதிரி ஒரே வாரத்தில் கட்டிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கண்ணே அப்போது இவ்வளோ செலவாகலான்னு பரவாயில்லண்ணே, முதல்ல நம்ம ஒரு பாத்ரூம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா எனக்கும் சைட்டில் வேலை எதுவும் இல்லை, அவ்வளோதான், ஒரு வாரம் ஒரு 10 நாள் 20 நாள் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே நாமளும் பாத்ரூம் கட்டிடல என்ன, நான் அனுஷ்கிட்ட சொல்கிறேன், அப்புறம் கூட வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் கூட சும்மா தான் இருக்காங்க, அவங்களையும் வர வச்சு சீக்கிரமாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிண்ணா சீக்கிரமாக நான் எவ்வளோ செலவாகுது பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா எவ்வளோ செலவாகுது எவ்வளோ செலவாகுது கட்டிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன், என்ன உன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கா, என்ன நீயே ஏதோ கட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோனா அப்படின்னா என்ன சொல்கிறது, எல்லாரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே எதுக்குடா பிரச்சனை, வேணா விடுங்கடா, எல்லாருமா கலந்து போட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 10க்கு 10 போட்டு கட்டலாம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை 8க்கு 6 அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா பெருசாக கட்டலாம் அப்படின்னு சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அனுஷ் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னி அனுஷுமே வந்துடுறாங்க. அவங்க கூட வேலை செய்கிற 2 ஆட்களையுமே வந்து கூட்டுட்டு வராங்க. சரி பாத்ரூம் கட்டுறதுக்காக கீழே வந்துட்டு கடகால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவு எடுத்துட்டு இங்கே அங்கே நடேசனுமே வந்துட்டு இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பா பாத்ரூம் கட்ட போகிறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா பெருசாக கட்டுங்கடா, நல்லா நான் கூட நல்லா ஜிலு ஜிலுன்னு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் குளிக்க போகிறீங்களா? இந்த பாத்ரூம் நிலாவுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் எப்படி குளிக்காமல் போயிட போகிறேன் பார்க்குறேன், நீங்கள் முதல்ல கட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே எதுக்கு பிரச்சனை பண்ணீங்க, இப்போ அமைதியாக போய் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே சேரன் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா இங்கே கரெக்டாக குத்தும் போது, அதாவது கடகால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கெடப்பாறை எடுத்து குத்தும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நடேசனோட தம்பி வந்து வந்துடுறாங்க. அவர் வந்துட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறுத்துங்கடா, இங்கே என்னடா பண்ணுறீங்க, இந்த இடத்துல இந்த வீட்டு மேலேயும் இந்த இடத்துலையும் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கோம், அது உங்களுக்கு தெரியாதா? யாரை கேட்டுடா இங்கே என்னடா பண்ணுறீங்க, அதுவும் ஏதோ கெடப்பாரெல்லாம் வச்சு நோட்ட போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்போ நாங்கள் எங்கள் பாத்ரூம் தான் கட்ட போகிறோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் வந்து கட்டி தர போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நக்கலா வந்து கேட்குறாங்க. என்னடா நக்கலா, பாத்ரூம் கட்ட போகிறீங்களா? பாத்ரூம் இந்த வீட்டு மேலே கேஸ் இருக்குது, நீங்கள் இந்த பாத்ரூம் மட்டும் இல்லை இந்த வீட்டு மேலே இருக்கிற சின்ன ஓட்டை கூட உங்களால் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதையும் பார்த்தலாம் எப்படி பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நாங்கள் பாத்ரூம் கட்டுறது கட்டுறது தான், நாங்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சு, உங்களால் ஆணத்தை பார்த்துக்கோங்க, அண்ணா நீ போடு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, நீ மட்டும் இப்போ கீழே ஓட்ட போட்ட உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நடேசனோட தம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீடு அப்பாவுக்கு தான் சொல்லிட்டு ஒரு அப்பா வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு, அந்த உயில் எங்கேயோ இருக்குது, அதனால நாங்கள் இங்கே பண்ணி ஆகணும், இந்த வீடு அவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்கிறாங்க. அது எப்படிடா அவனுக்கு மட்டும் சொந்தம்னு எழுதி கொடுத்துட்டு போயிருப்பாங்க, இந்த வீடு எங்களுக்கும் தான் சொந்தம், இங்கே பாரு முக்கியமாக இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் இந்த வீட்டெல்லாம் காலி பண்ணுங்கன்னு உங்ககிட்ட எப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் அது யாரும் காதுலயே போட்டுக்க மாட்டேன்றீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கீங்க, ஏதோ போனால் போகட்டும் கேஸ் முடியா வரைக்கும் இருக்கட்டும்னு பார்த்தா இப்போ என்னமோ பாத்ரூம் கட்ட போகிறேன்னு சொல்லி இடிக்க போகிறீங்க, இங்கே பாருங்க அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு நடேசனோட தம்பி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நடேசனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவர்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. ஏய் யாருடா என்ன இங்கே வந்து மிரட்டிட்டு இருக்க, யாரை மிரட்டி பார்க்குற, என் பசங்கடா, என் பசங்க இங்கே பாத்ரூம் கட்டுவாங்க, வீடை கூட இடிச்சிட்டு சத்திரமாக்கிட்டு புதுசாக நாங்கள் வீடு கூட கட்டுவோம், உனக்கு என்னடா வந்துச்சு, இங்கே வந்து எதுக்காக தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன உன் காதில் வெளியிலையா இந்த வீட்டு மேலே கேஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா பெரிய கேஸு, என்ன பெரிய கேஸு, எவன் வந்தாலையும் நான் பார்த்துக்கிறேன், போய் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா, யார் இங்கே வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் இருந்துக்கிட்டு இந்த ஆள் இப்போ தாண்டா ஏதோ உருப்படியாக ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, நமக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கே நடேசன் இருந்துக்கிட்டு நாங்கள் எங்கள் பாத்ரூம் கட்டுறது கட்டுறது தான், உங்களால் என்ன முடிஞ்சுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடேசனுமே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருமே வந்துட்டு இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, போலீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணி மினிஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணி யார் வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ போடுறா குத்துடா குத்து நோண்டி எடுத்துட்டு இங்கே கட்டுறா பாத்ரூம் பெருசாக, என்ன இவங்களுக்கெல்லாம் வயிறு ஏறுதாம்மா, யார் வரான்னு நானும் பார்த்துடுறேன், கட்டுறது கட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணி முடிச்சுட்டு பாத்ரூம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி முடிச்சுட்டு கட்டவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இவர் நேராக போயிட்டு அங்கே கார்த்திகாவுடைய அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு அந்த சேரன் பையன் உன் அண்ணன் மகங்க வந்துட்டு வீடு கட்டுறதுக்காக, அதாவது பாத்ரூம் கட்டுறதுக்காக நோண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் போய் கேட்டால் என்ன ஏதுன்னு என்னையே வந்து வாயை மூடி அனுப்பிட்டாங்க, என்னன்னு நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ இங்கே கரெக்டாக இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு நம்ம கார்த்திகாவுக்கு தெரிய வருது. கார்த்திகாவுக்கு தெரிய வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி என்னமோ அதிசயமாக இன்னைக்கு ஃபோனெல்லாம் பண்ணியிருக்க, எப்பயுமே நீ இப்படி பண்ண மாட்டியே, சரி சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன், இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா முக்கியமான வேலை, நீ எதுக்கு இப்போ என் அவசர அவசரமாக ஃபோனை கட் பண்ணேன்னு எனக்கு தெரியும், என்ன மாமா வீட்டுக்கு போய் இப்போ பிரச்சனை பண்ணலான்னு போக போகிறீங்க அதானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி உனக்கு எப்படிடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எப்படியோ தெரியுமா, இப்போ எதுக்காக நீ அங்கே போய் பிரச்சனை பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து கேட்குறாங்க. ஏய் இங்கே பாருடி, உனக்கு இது தேவையில்லாத விஷயம், நீ கல்யாணம் பண்ணி போயிட்டுல உன் புருஷன் வீட்டில் எப்படி வாழணுமோ அதுக்கான வழியை மட்டும் பாரு, சும்மா தேவையில்லாமல் அங்கேருந்து ஃபோன் பண்ணி உன் மாமனுக்கு சப்போர்ட் பண்ணுறான்ற பேரில் அந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, மா இங்கே பாரும்மா மரியாதை பேசு, சேரன் மாமா எவ்வளோ நல்லவருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி சேரன் மாமா சேரன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது உன் ஞாபகத்தில் இருக்கா இல்லையா, திரும்பவும் சேரன் மாமா சேரன் மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவுடைய அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா எப்படியோ ஒன்று, இப்போ என்ன நான் சேரன் மாமான்னு கூப்பிட்றது தானே உனக்கு பிரச்சனை, ஆனால் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நான் அப்படி தான் கூப்பிடுவேன், நீ எதுக்காக இப்போ மாமா வீட்டில் போய் பிரச்சனை பண்ணலான்னு போய்கிட்டு இருக்க, என்னம்மா அவங்க ஒரு சின்ன பாத்ரூம் தானே கட்ட போகிறாங்க, அதுக்கு என்னமோ பெருசாக இடிச்சிட்டு வீடு கட்டுற மாதிரி பிரச்சனைக்கு போகலான்னு நிற்கிறீங்க நீங்களும் மாமாவும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா வந்து கேட்குறாங்க. என்னடி என்ன ஃபோன் பண்ணி அது வரைக்கும் விஷயத்த சொல்லிட்டானுங்களா அந்த பொட்டை பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கார்த்திகாவுடைய அம்மா வந்து பேசுகிறாங்க. இது கேட்ட உடனே கார்த்திகாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. மா வார்த்தையை அளந்து பேசுமா, நீ என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா, சேரன் மாமா எவ்வளோ நல்லவருன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் திரும்பவும் நீ மாமாவை பற்றி தப்பு பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவ்வளோதாம்மா, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
என்னடி பண்ணுவ நீ, என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்குறாங்க. மா இங்கே பாரு, இப்போ நீ அங்கே போய் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினச்சேன் அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நேராக அவர்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயங்களையும் நான் சொல்லிவிடுவேன். நான் சேரன் மாமாவை தான் விரும்பினேன், அவர்கிட்ட நான் அடிக்கடிக்கு போய் பேசுவேன், அவர் வீட்டில் தான் இருப்பேன் அடிக்கடிக்கு. என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் பிடிக்காது, அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நான் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிவிடுமா. எனக்கு விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக என்னை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவங்க என்னை துரத்தி விட்டுருவாங்க. நான் உன் வீட்டில் வாழ வெட்டியாக வந்து உக்காந்துப்பேன் பார்த்துக்கோமா, நீ நான் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு சேரன் மாமா கல்யாணம் பண்ணிக்க விடாமல் வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்போ நீ அங்கே போய் பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச அப்படின்னா என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டு வந்து அங்கே உன் வீட்டில் வந்து உட்காந்துக்குவேன். அப்புறம் நீங்கள் என்னை நினச்சி காலமுடா கஷ்டப்பட வேண்டியதுதான் இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து இவங்க அம்மாவை வந்து மிரட்டுறாங்க. இது கேட்ட உடனே கார்த்திகாவுடைய அம்மா, ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க நீ, வாயை மூடுடி, என்ன நீ இவனுங்களுக்காக அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அதையும் மாப்பிள்ளை கிட்ட வேறு விஷயத்த சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருடி, நம்ம தெய்வமே காலில் கூட விழுறான், தயவு செஞ்சு இனிமே மாப்பிள்ளை கிட்டே இந்த மாதிரி உண்மையை சொல்ல போறேன்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காத சரியா? அவர்கிட்ட உண்மையாக சொன்னால் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். பாரு, தயவு செஞ்சு அவர்கிட்ட மட்டும் விஷயத்த சொல்லாதடி, அப்புறம் சம்மந்தியும் சம்மந்தி அம்மாவும் உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. அப்புறம் நீ வாழை வெட்டியாக தான் இருக்கணும். நீ வாழை வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கிற பார்க்குற தைரியம் எனக்கு இல்லைம்மா, இங்கே பாரு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவுடைய அம்மா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்கிறாங்க. உடனே ஏங்க இவ இந்த மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க, உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா என்ன பேசுகிற நீ, என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகோடைய அப்பா வந்து கேட்குறாங்க. பா நான் என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறேன், என்னுடைய முடிவில் மாற்றம் இல்லை. நீங்கள் போய் அங்கே மாமா வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க, நான் அடுத்தது அதுதாம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கார்த்திகா வந்து உறுதியாக வந்து சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அவங்க ஃபோன் கட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு என்னங்க இவ இப்படி பேசுகிறா, இவ சொன்னா சொன்னதை செஞ்சிருவாங்க, இவ போய் தூரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கா, இவளால் இவ என்ன பண்ணுவான்னு நம்மளால நம்ப முடியாது, நமக்கு வேறு வழி தெரியலங்க, நாம் பேசாமல் அமைதியை விட்டு போகலாம், என்ன கோர்ட்டில் தான் கேஸ் இருக்குல்ல, என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் கோர்ட் மூலியமா, அங்கே போயிட்டு நம்ம பிரச்சனை வேணா நம்ம போலீஸ்க்கு போயிட்டு இப்படி தான் சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசினா அவங்க வந்து பேசுவாங்க, நாமளாக போய் பேசினா இவ சொன்ன மாதிரி உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகோடைய அம்மா பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியை விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் டே பவனே நீ குத்தி பாத்ரூம் கட்டுறா, யார் வரா நானும் பார்த்துறேன், இதோ ஓடி போய் யாரையோ கூட்டிகிட்டு வரேன்னு போனான் பார், இன்னும் ஆளவே காணோம், அவன்லாம் வரமாட்டான், நீ குத்தி பாத்ரூம் கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்துட்டு கடகால் போட்டு பாத்ரூம் கட்டுறதுக்கான வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாத்ரூம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நிலாவுமே வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா யாருமே இருக்கிறதில்ல. எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டே பின்புறமாக வராங்க. பார்த்தா இங்கே எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஏங்க அந்த பாத்ரூம் கட்ட போகிறதா சொல்லியிருந்தோம்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அதுக்காகவா, எதுக்குண்ணே இவ்வளோ அவசர அவசரமாக ஒரு பாத்ரூம் கட்டணும், பொறுமையாக கட்டிக்கலாம்ல, நான் தான் வேணாம்னு சொல்கிறேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இல்லைப்பா ஒரு பாத்ரூம் நமக்கு தேவை தான், இருப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல, இன்னும் ஒரு வாரத்தில் கட்டிடுவோம்ப்பா, நீ கவலைப்படாத இரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்டே சேரன்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம், நீங்கள் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்துட்டு நிலாவை பார்த்த உடனே நல்லா மாங்கு மாங்க நாங்கள் வேலை செய்கிற மாதிரி அப்படியே ஆக்ஷன்லாம் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு சோழன். இது எல்லாமே வந்துட்டு பொய் ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுமே வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படியெல்லாம் நடிக்கிறாரு பாருங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிட்டு நிலா உள்ளுக்கு போயிடுறாங்க. நிலா உள்ளுக்கு போனதுக்கு அப்புறமா வந்துட்டு இங்கே சேரன் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க வழக்கம் போல். அண்ணா என்னால் முடியாதுண்ணா நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரியும் ஆள் போனதுக்கு அப்புறமும் ஒரு மாதிரியும் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.